நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 4 வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலனை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்கள் மனதளவில் நீங்கள் நினைத்த காரியம் கைகூடி வரும். உடன் பிறந்தவர்களால் ஆதரவான சூழல் ஏற்படும். சமூக பணிகளில் மேன்மை உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றமான நாளாக இன்று இருக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு இன்றைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மறைமுக சூழ்ச்சிகளை நீங்கள் இன்று வெற்றி காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.